Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா aggressive investors mutual fund share market ஐ பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது aggressive இன்வெஸ்டர்ஸ்னால் யார்? இன்வெஸ்டர்ஸ்னால் முதலீட்டாளர்கள்னு தெரியும். aggressive இன்வெஸ்டர்ஸ்னால் தங்களுடைய முதல் முதலீடு வந்து முழுக்க முழுக்க அதிக அதிக ரிஸ்க் எடுப்பவர்கள் தான் இந்த aggressive investors. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். aggressive இன்வெஸ்டர் என்பவர் அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடியவர். இளைஞர்களால் நீண்ட கால நோக்கத்திற்கு முதலீடு செய்பவர்களால் அதிக ரிஸ்க் எடுக்க முடியும். நஷ்டம் வந்தாலும் மீண்டு எழ முடியும். எண்ப எண்பது பர்சன்டேஜ் வரை ஈக்விட்டி mutual fund முதலீட்டிலும் இருபது பர்சன்டேஜ் வரை பிற முதலீடுகளிலும் ஈடுபடுவார்கள். அபாயம் அதிகமான பங்குகளில் ஹை ரிஸ்க் ஸ்டாக்ஸ்களில் முதலீடு செய்வார்கள். மாறுபட்ட வாலட்டி அதிகமான சந்தைகளில் பணம் முதலீடு செய்வார்கள். கிரிப்டோ, ஸ்மால் கேப் கடன் வாங்கி முதலீடு செய்வார்கள். இது கூடுதல் அபாயத்தை தரும். aggressive இன்வெஸ்டர்ஸ்னால் அதிக ரிஸ்க் எடுக்கிறவங்க. இது வந்து அதிகமாக இளைஞர்கள் தான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு இருபத்தஞ்சி வயசு இளைஞன் வந்து ஒரு ஹை ரிஸ்க் உள்ள ஸ்டாக்ஸ்லேயோ mutual ஃபண்ட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுறான். சப்போஸ் அவனுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டாலும் அவனுடைய வயசு கம்மியாக இருக்கிற காரணத்தினாலும் அவனுக்கு தைரியம் அதிகம் இருக்கிறதுனாலையும் சப்போஸ் ஒரு தோல்வி ஏற்பட்டால் அதுலேருந்து அவர் மீண்டு சம்பாதிக்கிறதுக்கான சக்தி அவர்கிட்ட இருக்கிற காரணத்தினாலையும் இந்த aggressive investors மேக்சிமம் இளைஞர்களாக தான் இருப்பாங்க. இதே முதியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு அறுபது வயசுக்காரர் வந்து அதிக ரிஸ்க் எடுக்க முடியாது. சப்போஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னா அவரால் ஒரு வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து திரும்ப கொடுக்கவும் முடியாது. அதுதான் aggressive ரிஸ்க்கு. இது வந்து அப்படி பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டால் சேஃப்டின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஈக்விட்டி mutual fund. எப்படின்னா சந்தை பங்குச்சந்தை வந்து ஏறுனுச்சுன்னா ஈக்விட்டி mutual fund ஏறும், இறங்குனுச்சுன்னா அவங்களுடைய நெட் அசெட் வேல்யூ என்ஏவியோட மதிப்பும் குறையும். அதான் இவங்க யாருன்னா அதிகமாக வந்து ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் மாறுபட்ட சந்தைகளிலும் முதலீடு பண்ணுவாங்க. எப்படின்னா கிரிப்டோ, ஸ்மால் கேப்பு அந்த மாதிரி இதுலேயும் அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கி முதலீடு செய்வாங்க. என்றைக்குமே share market mutual ஃபண்டில் ரூல் நம்பர் ஒன்றுனா என்றைக்குமே நமக்கு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற சர்பஸ் அதிக ப தேவையில்லாத பணம் இல்லாட்டி கூடுதலுக்கு அதிகமாக உள்ள பணத்தை வந்து அப்போ தான் நம்ம வந்து முதலீடு பண்ணணும். ஏன்னா கடன் வாங்கி முதலீடு பண்ணி நஷ்டமாயிட்டோம்னா நஷ்டம் வேறு, கடனுக்கு வேறு பணம் கட்டணும். அது ரெண்டு டார்ச்சர் நமக்கு. அதான் aggressive investors என்கிறவங்க யாருன்னா அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடியவர்கள். நஷ்டம் வந்தாலும் மீண்டு எழ இவர்களால் முடியும். இதுதான் இந்த aggressive investors. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.